Welcome to my channel. இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெசிபி திடீர் உப்புமாங்க. டிஃபனுக்கோ டின்னருக்கோ இட்லிக்கு மாவு அரைக்கலன்ற கவலையே இல்லைங்க. இட்லி தோசை எதுவுமே வேண்டாங்க. இந்த உப்புமா செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதுங்க. இந்த திடீர் உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க இந்த உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு அரிசி நொய் எடுத்திருக்கேன். நான் வந்து புழுங்கல் அரிசி நொய் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட எந்த நொய் இருந்தாலுமே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப பொடியாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கடைங்களில் கேட்டிங்கனாலே நொய் வந்து கிடைக்கும். அது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அர்ஜென்ட்டுக்கு இதுதாங்க உதவும் திடீர் உப்புமாவுக்கு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சுங்க. இதை வந்து நல்லா 2 தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சுடுவோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கட் பண்ணி தாளிக்கிறது வரைக்கும் ஊறுனா போதுங்க அந்த நொய். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். இது நல்லா பொரியட்டுங்க. இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு 2 வரமிளகாய் எடுத்து கிள்ளி தாளிச்சிக்கலாம். காரத்துக்காக நீங்கள் எவ்வளோ மிளகா வேணும்னாலுமே சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 மிளகா தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கரண்டி வச்சு கிண்டி விட்டுருங்க. மிளகா வந்து நல்லா செவரட்டுன்னு அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையுமே இதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஒரு லைட்டாக நிறம் மாறுற வரைக்குமே நல்லா வந்து இதை கிண்டி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 10 கருவேப்பிலையுமே போட்டு கிளறிட்டுருக்கலாங்க. அந்த கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வதங்கும் போது சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு வாசனையாக இருக்கும் உப்புமா. இப்போ தக்காளியுமே இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து லைட்டாக அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு இருந்தால் ஓகே. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு வந்து எடுத்திருக்க நொய், அதுக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்க்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அந்த அளவில் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2.5 கப்பு இதுக்கு போதுமானதுங்க. இதே வந்து உங்களுக்கு பச்சரிசி நொய்யினா 2 கப்பு போதும். இது புழுங்கல் அரிசி நொய்யுங்கிறதுனால 2.5 கப்பு விட்டுருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்புமே அதில் சேர்த்து ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து அந்த நொய்யில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு இதில் குக்கரில் சேர்த்துடலாங்க. ஏன்னா இதில் ஏற்கனவே தண்ணி வந்து அளந்தாச்சு. நீங்கள் வந்து இன்னும் அதில் வடிகட்டாமல் போட்டிங்கன்னா தண்ணி மிஞ்சிடும். அதனால் தண்ணியை வடிகட்டிட்டு போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. உப்பு இருக்கான்றதை டேஸ்ட்டும் பார்த்துட்டு குக்கர் போட்டு மூடிடுங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு தம்லேருந்து எடுத்தாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அள்ளும் போதே தெரியுது பாருங்கள், பொல பொலன்னு இருக்குது பாருங்கள் உப்புமாவு.
அருமையான டேஸ்ட்டில் சுட சுட திடீர் உப்புமா ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களுமே திடீர் உப்புமா செய்து பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த உப்புமாவுக்கு சட்னி எதுவுமே தேவையில்லைங்க, நாங்கள் அப்படியே தான் சாப்பிட்றோம். இப்போ இது கொஞ்சமாக கொத்தமல்லி தழையுமே தூவிட்டு கொஞ்சம் வேணும்னா நெய் விட்டுக்கோங்க. நெய்யுமே சேர்த்துட்டு கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்னு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுமே அடிக்கடி இந்த மாதிரி திடீர் உப்புமாவை கேட்டு தாங்க தொல்லை பண்ணுவாங்க. எங்கள் வீட்லேயும் அடிக்கடி இந்த திடீர் உப்புமாவை தாங்க கேட்டுட்ருக்காங்க. என்னங்க திடீர் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்களும் திடீர் உப்புமாவை உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய் பாய்.